ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி எண்பத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் கிளேச நாசாய நமஹ. முருகப்பெருமான சகலவித கஷ்டங்களையும் அழிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது கிளேசஹா அப்படின்னா துன்பம், பாதிப்பு, பல்வேறு விதமான துன்பங்கள் ஏற்படுது இல்லையா வாழ்க்கையில். அந்த இன்பமும் துன்பமும் இரவு பகல் மாதிரி வந்துட்டே இருக்கும். அதை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த பூமியில் ஒவ்வொரு ஜீவனும் பிறக்கிறது. அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி அப்படின்னு சிவபுராணத்தில் வர்ணிக்கிற மாதிரி ஒவ்வொரு ஜீவனும் தத்தம் சுகதுக்கம் இதை அனுபவிக்கிறதுக்காகத்தான் இந்த ஜென்மாவே எடு கொடுக்குறார் சுவாமி. அந்த சுகதுக்கத்தின் மூலமாக ஞானத்தை அடைகிறது. அந்த ஞானத்தினுடைய முதிர்வு இறைத்தன்மை. அப்போ பல்வேறு விதமான துன்பங்கள். அதனால தான் திருப்புகழில் சொல்லும் பொழுது திருப்பரங்குன்றம் திருப்புகழில் சொல்லுவார், பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவம் இன்று கழிந்திட வந்து அருள் புரிவாயே அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட கேட்பார். அப்படி அந்த வினைகளெல்லாம் போகிறதுக்கு வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லுவார். அப்படி அந்த வினைகளை ஓட்டக்கூடிய வல்வினையையும் வருகின்ற வினையையும் போக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அப்போ அந்த வினைகளெல்லாம் போகும்பொழுது என்ன ஆகும்னா சந்தோஷம் நிலையாக கிடைக்கும். அப்போ அந்த சந்தோஷத்தை அடைவதற்காக இறைவன் ஞானத்தை கொடுக்கிறார். அப்பேற்பட்ட அந்த பல்வேறு விதமான துன்பங்கள் கந்தர் அலங்காரத்தில் சொல்லும்பொழுது கொல்லி தலையில் எறும்பு அதுபோல குலையும் என்றன் உள்ளத்துயரை ஒழித்தருளாய், ஒரு கோடி முத்தம் தெல்லி கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே வள்ளிக்கு வாய்த்தவனே மயிலேறிய மாணிக்கமேன்னு வர்ணிப்பார். அப்படி அந்த இறைத்தன்மை பல்வேறு விதமான துன்பங்களை எல்லாம் போக்கக்கூடியது. அப்போ இறைவனை நாட நாட தான் நமக்கு இன்பமானது வெளிப்படும். எப்படி அந்த வெளிச்சம் போ வெளிச்சத்தை நெருங்க நெருங்க இருட்டு தெரியாது, விலகிடும். அந்த நெருப்புக்கிட்ட போக போக குளிர் விலகிடும். அது மாதிரி இறைவனுடைய திருவடி நிழலுக்கு போகும் பொழுது நம்மளுடைய நிழல் திருப்பி ஜனனம் எடுக்கிறதுக்கான அந்த நிழல், அதை அந்த வினையானது விலகிவிடும். அதனால தான் ஈசன் எந்தை இணையடி நிழலே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி முருகனுடைய அனுக்கிரகம் இருக்கும் பொழுது எல்லா துன்பங்களெல்லாம் விடுபடும். எல்லா துன்பங்கள் விலகும் பொழுது இன்பமானது வெளிப்படும்னு அர்த்தம். அப்பேற்பட்ட சகலவித கஷ்டங்களை அழிப்பவர் முருகப்பெருமான்றதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கிளேச நாசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.